இந்த வாக்கியத்தை சிறியது மற்றும் பெரியதுக்கு உண்டான குறிகளை வைத்து முடிக்கவும். அடைப்புகள் இருக்கும் இடத்தில் குறிகளை போடுங்கள். ஒரு ஐந்து மற்றும் இரண்டு உள்ளது. மேலும் அடைப்புகளுக்கு பதிலாக குறியினை போட சொல்கிறார்கள். சிறியதாகவோ அல்லது பெரியதாகவோ இருக்கலாம். எனவே ஐந்து மற்றும் இரண்டு உள்ளது. இவைகளை ஒப்பிடுகிறோம். எந்த எண் பெரியது? நாம் ஐந்து வரை எண்ணி பார்த்தால் இரண்டை தாண்டிதான் போக வேண்டும். நாம் எண்கோட்டில் பூஜ்ஜியத்தில் துவங்கி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து வரை செல்வோம். நீங்கள் இரண்டு ஐந்துக்கு முன்பே வருவதை காண்பீர்கள். என்னிடம் இரண்டு இருந்தால் அது ஐந்தை விட குறைவுதான், அல்லது ஐந்து இரண்டை விட பெரியது ஆகும். ஆக பெரியது என்பதன் குறி உங்கள் மனதில் நிற்க வைப்பதுதான் கடினமாகும். அந்த குறியின் விரிந்த பக்கம் பெரிய எண்ணை பார்த்து இருக்க வேண்டும். எனவே ஐந்து தான் பெரிய எண் ஆகும். நமக்கு குறியின் விரிந்த பக்கம் தேவை. இதோ இங்கிருக்கும் இந்த விரிந்த பக்கம்தான் குறியின் பெரிய பகுதி. பின்னர் இங்கிருக்கும் இந்த கூர்மை புள்ளிதான் குறியின் சிறிய பகுதியாகும். எனவே ஐந்து இரண்டை விட பெரியது. ஒருவேளை இது மாறியிருந்தால் இரண்டு ஐந்தை விட சிறியது என்று எழுதுவோம். மீண்டும் பார்த்தால் குறியின் கூர்மை பகுதி எப்பொழுதும் சிறிய எண்ணை காட்டும். மேலும் குறியின் விரிந்த பகுதி பெரிய எண்ணை காட்டும்.